வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்ச எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி.
முருகன் தர்ம மார்க்கத்தை நிலைநாட்ட என்ன செஞ்சாருன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகப்பெருமான் அருணகிரிநாதர் சுவாமிகளுக்கு அடி எடுத்து கொடுத்த பாடல் தான் முத்தை தரு பத்தி திருநகை. ஏற்கனவே இந்த பாடலோட பாகம் 1, 2 நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ இது பாகம் 3. பாடல்: தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கட்கொண் நடிக்க கழுகோடு கழுதாட திக்குப்பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொட்புரெழ நட்பர் ரவுணரை வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொருவல பெருமாளே. பொருள்: காளிதேவி பாதங்களை சிலம்புங்கள் அணிஞ்சு நாட்டியம் ஆடுறாங்க. நாட்டிய பாதங்களை வச்சு எல்லா திசைகளிலும் சுழன்று சுழன்று தாண்டவம் ஆடுறாங்க. காளி தேவியோட தாண்டவத்தினால கழுகுகள் ஆடுதுங்க. கழுகோட பேய்களும் சேர்ந்து ஆடுதுங்க. இந்த உலகத்தை 8 திசைகளிலிருந்து காப்பாற்றுற அஷ்ட பைரவர்கள் இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ற மாதிரி தாள ஓசைகளை எழுப்புறாங்க. எப்படி எழுப்புறாங்கன்னா தொக்கு தொகு தொக்கு தொகு தொகுன்னு எழுப்புறாங்க, ஓசைகளை எழுப்புறாங்க. போர்க்களத்தில் கூட்டமாக நிறைய பறை வாத்தியங்கள் எல்லாம் இதே தாளத்தில் முழங்குது. கிள கொட்டான்கள் எல்லாம் குக்கு கூ குக்கு கூ கூன்னு சத்தம் போடுது. கிள கொட்டான்கள் எல்லாம் அசுரர்களை குத்தி குதறி புதைத்து புகுந்து சண்டை போடுதுங்க. இப்படி சண்டை போட்டக்கப்புறம் எல்லா கொட்டான்களும் சுற்றி சுற்றி மேலே போகுதுங்க. நட்புணர்வே இல்லாமல் விரோத மனப்பான்மையோடு மட்டும் இருக்கும் அசுரர்கள் எல்லாரையும் கொன்று பலி கொடுத்து அசுரர்களோட குலமலையான கிரௌஞ்சி மலையை தூள் தூளாக்கி
முருகன் தர்ம மார்க்கத்தை நிலைநாட்டினாரு. போர் செஞ்சு தர்ம மார்க்கத்தை நிலைநாட்டிய முருகப்பெருமானே, உன் திருவடியே சரணம்.
அப்பனே முருகா, எல்லாம் உன் செயல். உன்னோட அருளால் தான் இந்த வீடியோவை முழுமையாக போட முடிஞ்சது. முருகனுக்கு அரோகரா, சீலனுக்கு அரோகரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.